எங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஆறுமுகமங்கலம் ஹைகோர்ட் மகாராஜான்னு சொல்கிற சுடலைமாட சுவாமி கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கோவிலில் வந்து சுடலைமாடன் சன்னதிக்கு அப்படியே நேர் எதிரில் வந்து நம்ம பேச்சியம்மன் சன்னதி இருக்கும். இந்த பேச்சியம்மன் சன்னதி சுற்றி இருக்கிற கோட்டைச்சவரில் வந்து இந்த சின்ன சின்னதாக கல், ஒரு கல்லுக்கு மேலே இன்னொரு கல் அந்த மாதிரி அடுக்கி வச்சிருப்பாங்க. இந்த விஷயம் வந்து கோவிலுக்கு வந்து நிறைய பேர் கவனிச்சிருப்பீங்க. ஆனால் அதில் ஒரு சிலருக்கு எதுக்காக இப்படி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்காது. இது எதுக்காக இந்த கல் இப்படி அடுக்கி வைக்கிறாங்க அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு ஆசை இருக்கும். இந்த மாதிரி கல் அடுக்கி வச்சுட்டு சாமி கிட்ட வேண்டணும் அப்படின்னா சீக்கிரமா வீடு கட்டிடலாம் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அந்த காரணத்துக்காக தான் இப்படி வந்து கல் அடுக்கி வச்சு சாமி கும்பிடுவாங்க. இந்த விஷயம் வந்து நம்ம சுடலைமாட சுவாமி கோயிலுக்கு வர்ற உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.
என்ன பின்னாடி கல்லுகள் அடுக்கி வச்சிருக்கு சுற்றி?
அது ஒரு சில நம்பிக்கை, இப்படி கல் அடிக்க வச்சா வீடு கட்டலாம் அப்படிங்கிற நம்பிக்கை.
அதனால தான் அடுக்கி வச்சிருக்கா?
ம்.